Hello, I am MuthuRaman. திருப்பரங்குன்றத்தில் மலையில் அசைவம் சமைத்து சாப்பிடு வழக்கம் வந்து இருக்கா இல்லையா? பாஜக பிஜேபிக்காரங்க வந்து புகாரும் சரி, அங்கே நடக்கிற ஒரு உண்மை நிலவரம் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மறந்துடாமல் இந்த திருப்பரங்குன்றத்தில் இந்த சம்பவம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் பின் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி செய்தியெல்லாம் தெரியணுமா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டன் டிங்கி அமைக்கிறங்க. அப்படியே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thiruparankundram மலையில் சித்தனர் மலையாக மாற்ற முயல்வாக கூறி பிப்ரவரி நாலாம் தேதி அன்று மதுரையில் இந்து முன்னணி அமைப்பு வந்து போராட்டத்தை வந்து அறிவித்து வந்து உள்ளது. ஆனால் மலையில் உள்ள தர்காவில் ஆடு கோழிகளை நேர்த்தி கடன் கொடுத்து சமைத்து ஏற்கனவே வழக்கில் இருந்ததாக கூறுகிறாரு. யாருன்னா சித்தா நாகூர் பாதுஷா தர்கா நிர்வாகி அல்தாப் வந்து என்பவர். Thiruparankundram மலைக்கு வழிபட செல்வதை தடுக்கவில்லை, அங்கு அசைவஞ்சேரி சமைப்பதற்கான எப்படி எதிர்க்கிறோம் என்று என கூறுகின்றது இந்து அமைப்புகள். மலையில் என்னென்ன வந்து வழிபாடு முறைகள் இருந்ததோ அப்படியே தொடரும் என கூறுகிறாப்புல இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு என்பவர். Thiruparankundram மலையில் அசைவ உணவு சமைக்கும் வழக்கம் முன்பே வந்து இருந்ததா இல்லையா? தர்கா நிர்வாகிகளுக்கு கோவில் நிர்வாகிகளுக்கு கூறுவது வந்து என்ன? மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மலையில் தான் காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கிறது. மலையில் மறுபுறம் வந்து எடுத்துக்கிட்டால் சுல்தான் சிக்கநாதர் பாதுஷா அவுலியா தர்கா எப்படின்னா உள்ளது. இந்த தர்காவில் தான் ஆண்டுதோறும் வருஷம் முழுக்க சந்தனக்கூடு திருவிழா நடப்பது எப்படின்னா ஒரு வழக்கமான விஷயம்தான். கடந்த ஒன்றாம் தேதி அன்று சந்தனக்கூடு விழா வந்து நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக பதினெட்டாம் தேதி ஆடு கோழிகளை வந்து பலியிட்டு கத்தூரி விழா நடைபெற உள்ளதாக தர்கா நிறுவனம் வந்து அறிவித்து வந்து உள்ளது. இதற்கு இந்திய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அதையும் மீறி தான் ஆடுகளை எடுத்து செல்ல முயன்றதாக முஸ்லிம் அமைப்பினர்கள் காவல்துறையினருக்கு தடுத்து எப்படின்னா நிறுத்தி உள்ளது. மலையில் ஆடு கோழிகளை பலி கொடுப்பதற்கு அனுமதி இல்லை என கூறி காவல்துறை அதிகாரிகள் தடுத்ததாக கூறுகிறார் சித்தநாகர் பாதுஷா தர்காவின் செயற்குழு உறுப்பினரான அல்தாப் என்பவர். தர்காவில் ஆண்டுதோறும் சந்தனக்கூடு விழாவும் சரி கந்ததூரி விழாவும் வந்து நடத்தப்படுவதாக கூறும் அவர்கள் காவல்துறை அனுமதிக்கவில்லை. இதனால் அங்கு பதட்டம் வந்து நிலவி உள்ளது. இந்த சம்பவத்தை வந்து கேள்விப்பட்டுள்ள இந்து முன்னணி அமைப்பினர்கள் Thiruparankundram மலையை காக்க வலியுறுத்தி அங்கேதான் வேல் ஊர்வலம் வந்து நடத்தி எப்படின்னா கொண்டு உள்ளனர். இதில் தாங்க இந்த சர்ச்சையின் வந்து பின்னணி வந்து என்னன்னு சொல்லிட்டுங்க நிறைய விஷயம் பார்க்க போகிறோம். தர்காவில் கந்ததூரி விழா நடத்துவதற்கான அனுமதி வந்து மறுக்கப்படுவதை அறிந்து கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி தான் ராமநாதபுரம் எம்பிஞ்சேரி தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவரான நவாஸ்கனி என்பவர், அவர் ஒரு மினிஸ்டர் சொல்லிட்டு போகலாம், Thiruparankundram மலைக்கு வந்துள்ளனர். வக்ஃப் வாரியத்தின் கட்டுப்பாட்டில் அந்த தர்கா இருப்பதால் அதை ஆய்வு செய்ய வந்திருப்பதாக அவரும் தெரிவித்து வந்து உள்ளனர். கடந்த காலங்களில் வந்து எவ்வாறு வந்து சுமூகமாக தர்காவில் சென்று வழிபட வந்து முடிந்ததோ அதோ நிலையை வந்து தொடர வேண்டும் என்று மாநகர காவல் ஆணையரை கேட்டுக்கொண்டதாக தனது எக்ஸ் தளத்தில் வந்து நவாஸ்கனி எம்பியான தெரிவித்து வந்து உள்ளனர். அதோடு தாங்க மலையில் அமர்ந்து சிலர் பிரியாணி சாப்பிடும் ஒரு புகைப்படத்தை அவர் வந்து பகிர்ந்து வந்து உள்ளனர். இந்த தாங்க ஒரு பேசு பொருளை அப்படின்னா மாறியுள்ளது. இந்த புகைப்படத்தை பகிர்ந்து தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டு உள்ள எக்ஸ் பதிவில், இந்துக்கள் புனிதமாக கருதும் Thiruparankundram சுப்பிரமணிய கோவில் மலையின் மீது கும்பலாக சென்று அசைவ உணவை வந்து சாப்பிட்டுவதும் சரி முற்றிலும் ஒரு தவறான செயல் மட்டுமின்றி மத கலவரத்தை வந்து ஏற்படும் செயல் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவரும் தெரிவித்து வந்து உள்ளனர். இந்த நிலையில்தான் தமிழ்நாடு அரசை கண்டித்து பிப்ரவரி நாலாம் தேதி அன்று மதுரையில் போராட்டம் ஒன்று இந்து முன்னணி அமைப்பு நடத்தி வந்து உள்ளனர். முக்கியமாக இந்த நேர்த்தி கடனுக்கு, சரிங்களா, ஏன்னாங்க இப்போ வந்து முடியும் சரி ஆடு வெட்டுரும் சரி நேர்த்தி கடனுக்கு அனுமதி வந்து எதுக்கு மறுத்திருக்காங்க? அதோ நேரம் தான் கடந்த டிசம்பர் மாதம் முதல் இந்த பிரச்சனை வந்து பூதகமாக வந்து உருவெடுத்துள்ளதாக கூறுகிறாரு சித்தநாகர் தர்காவின் செயற்குழு உறுப்பினரான அல்தாப் என்பவர். ராஜபாளையத்தை சேர்ந்தவர் தான் அபுதாகி என்பவர். ஒவ்வொரு ஆண்டும் சரி மலையில் உள்ள சித்தனார் தர்காவுக்கு வந்து கொண்டிருந்துள்ளதுதான். தனக்கு குழந்தை வந்து இல்லாதால் வருடந்தோறும் வருஷம் முழுக்க வந்து அவர் நேர்த்திக்கடன் வந்து கொடுப்பதை வழக்கமாக வந்து வைத்திருக்காப்புல அல்தாப் வந்து என்பவர். கடந்த ஆண்டு தான் டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி ஆடு மற்றும் இரண்டு சேவல்களுடன் அபுதாகிர் வந்து உள்ளனர். ஆனால் இவற்றை மலைக்குள் வந்து எடுத்து செல்ல அனுமதி இல்லை என கூறி காவல்துறையினர் வந்து தடுத்ததாக கூறி வந்து உள்ளனர். இதை கவனித்து இருபதுக்கு மேற்பட்ட முஸ்லிம் மக்கள்கள் மலையின் படிக்கட்டு அருகே அமர்ந்து போராட்டம் வந்து நடத்தி வந்து உள்ளனர். ஆனால் இறுதி வரை ஆடுஞ்சேரி கோழிகளை வந்து எடுத்து செல்வதற்கு காவல்துறை வந்து அனுமதிக்கு வந்து அளிக்கவில்லை. இதில் தான் அதிகாரியிடம் வந்து சொன்னது வந்து என்ன விஷயம், இது குறித்து தாங்க அல்தாப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, செய்தியாளரிடம் வந்து பேசும்போது அல்தாப் அபுக்கிற்கு அனுமதி வந்து மறுக்கப்பட்டதால் காவல்துறை எப்படின்னா பேசினோம், இது மேலிடத்தில் வந்து உத்தரவு என்று மட்டும் கூறியுள்ளனர். அதற்கான உத்தரவை வந்து நகலை வந்து கேட்டபோது, ஏன்னா அந்த உத்தரவு வந்து நீ கண்டிப்பாக காட்டணும்னு சொல்லி கேட்டிருக்காரு போல, அதுக்கு வந்து காவல்துறை வந்து தரவில்லை என்று தெரிவித்து வந்து உள்ளனர். மேலும் எங்களை கைது செய்து Thiruparankundram காவல் நிலையத்துக்கு எப்படி அழைத்து சென்றனர். இது குறித்து தான் மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவிடம் வந்து மனு எல்லாம் வந்து கொடுத்தோம் என்று ஆர்டிஓவின் கூறி இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க முயன்றதாகவும் அவரும் தெரிவித்து வந்து உள்ளனர். அதனைத் தொடர்ந்து தான் இது குறித்து விசாரணை நடத்திய வருவாய் கோட்டாட்சியர் அது சிவன் மலை மற்றும் என்று அங்கு ஆடு கோழிகளை வந்து வெட்டக்கூடாது என்றும் கூறியதாக கூறுகிறாப்புல அல்தாப்பு. ஆனால் காலங்காலமாக வருஷம் முழுக்க தாங்க ஆடு கோழிகளை வந்து சமைப்பதற்கான பாத்திரம் அங்கே உள்ளதான் தெரிவித்தாகும். ஆனால் அது இங்கு வந்து இந்துக்கள் வந்து அதிகமாக உள்ளனர் என்றும் மற்றும் தான் வருவாய் கோட்டாட்சியர் பதில் வந்து அளித்ததா எப்படின்னா அல்தாப் வந்து குறிப்பிட்டு உள்ளனர். கடந்த ஆண்டு தான் நவம்பர் மாதம் தர்காவுக்கு பதியப்பட்டு உள்ள இடத்தில் சமைக்க இடம், சமைத்து சாப்பிட இடம், காவலருக்கு பொதுமக்களுக்கும் சரி உணவளிக்கும், ஏன்னா அங்கே பரிமாற சொல்கிறாங்க சரி சாப்பாடு போகிற இடம் மற்றும் புகைப்படங்கள் ஆகியவற்றை அல்தாப் வந்து செயலிட எப்படின்னா காட்டியிருக்காரு. அது குறித்து பேசிய அவர், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் தான் சந்தனக்கூடு விழாவும் கந்தூரி விழாவும் நடைபெற்றது. மலையில் தர்காவுக்கு பதியப்பட்டு உள்ள நெல்லித்தோப்பு என்ற இடம் வந்து உள்ளது. தர்காவில் மக்கள் வந்து அதிக அளவில் கூடிவிட்டதால் கீழே உள்ள நெல்லித்தோப்புக்கு சென்று விடுவார்கள். அங்கு அனைத்து சமூகத்துக்கும் சரி சமைத்து வந்து சாப்பிட்டு வந்து உள்ளனர். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் கூடவே அசைவம் சமைத்து சாப்பிட்டனர். இங்கு இந்துக்களுக்கும் சரி முஸ்லிம்களுக்கும் சரி சகோதரர்களாக வந்து பழகி எப்படின்னா வருகிறோம். அண்ணன் தம்பி அப்படின்னா பழகிட்டெல்லாம் வராங்க. நம்ம இந்துவும் சரிங்க முஸ்லீம்காரங்க ஃபுல்லாக வந்து அண்ணன் தம்பி அப்படின்னா பழகிட்டு வராங்க போல. இங்கே இதுவரை எந்த ஒரு பிரச்சனையும் எப்படின்னா வந்ததில்லை என்று சொல்லியிருக்காரு. இதில் தான் இந்த கோவில் பட்டாரிசியை விட வந்து பதில் வந்து கேட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, இது அடுத்து Thiruparankundram கோவிலில் தலைமை பட்டாசரியாசிரியர் ராஜாவிடம் வந்து கேட்டபோது என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் தர்காவில் சந்தனக்கூடு விழா நடத்தும் காலங்களில் கோவிலில் இருந்து மின் வசதி வந்து தரப்படுவது வழக்கமாக வந்து இருந்து எப்படின்னா கூறுகிறாரு. மேற்கு அதற்கான கட்டணத்தை வந்து அவர்கள் செலுத்தி விடுவார்கள். ஜெனரேட்டரை பயன்படுத்தும் வழக்கமாக எப்படின்னா இருக்கிறது. அங்கே முஸ்லிம்கள் வந்து வழிபாடு நடத்த சொல்வார்கள் என தெரியும். இது காலங்காலமாக வந்து நடந்து வரும் பழக்கத்தை என கூறி வந்து உள்ளனர். ஆடு கோழிகளை வந்து பலியிட்டு சமைத்து சாப்பிட்டு வருவதாக தர்கா நிர்வாகிகள் கூறுவது குறித்து கேட்டபோது, அங்கு செல்லும் முஸ்லிம்கள் வந்து பூ மற்றும் சர்க்கரை, ஊதுபத்தி ஆகியவற்றை எடுத்து செல்வார்கள். உள்ளூரில் உள்ள முஸ்லிம்களும் சரி இங்கு சாமி எப்படின்னா கும்பிடு எப்படின்னா வருவார்கள். வேலுக்கு அபிஷேகம் செய்யும் ஒரு பாலை வாங்கி சாப்பிடுவார்கள். வேறு ஏதாவது கொண்டு போனதா எங்களுக்கு எப்படின்னா தெரியவில்லை. இந்த மலையை வந்து நாங்கள் சிவனாக எப்படின்னா பார்க்கிறோம் என்று கூறு பதில் வந்து எப்படின்னா அளித்து வந்து உள்ளனர். தற்போது சிலர் ஒரு பதட்டமான சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி வருவதாக கூறும் தலைமை பட்டாசிரியர் ராஜா என்பவர், மலையில் வழிபாட்டை தவிர மற்ற வந்து செயல்பாடுகளுக்கு வாய்ப்புகள் இல்லை, எங்களால் பிரச்சனைகள் மட்டும்தான் எப்படி செய்ய முடியும் என்று சொல்லியிருக்காரு. இதோதான் தமிழ்நாடு பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராமா சீனிவாசன் என்பவர் அவர்கிட்ட கேட்டபோது, தர்காவுக்கு காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு தனித்தனி வந்து பாதைகள் எப்படின்னா உள்ளனர். தர்காவுக்கு போகிறார்களோ காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகிறா என்று சென்று எப்படின்னா வருகின்றார்கள். அங்கு கிடா வெட்டுவோம் என சில இஸ்லாமிய அமைப்புகள் எப்படின்னா கிளம்பி உள்ளனர். அந்த கோவிலும் சரி மலையும் சரி புனிதமானது. அங்கு இதுவரை ஆடு கோழிகளை வந்து பலி கொடுத்ததில்லை என்று அதை நாங்கள் வந்து தீவிரமாக வந்து எதிர்க்கிறோம் என்று சொல்லியிருக்காரு. இதில் தாங்க கந்தர் மலையா இல்லைன்னா சிக்கநாதர் மலையா? இது மறுத்து பேசும் மனித நோய மக்கள் கட்சியின் மணப்பாறை தொகுதி எம்எல்ஏயான வக்ஃப் வாரிய உறுப்பினரான அப்துல் சமது அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த பிரச்சனை பற்றி ஒவ்வொருவருக்கும் சரிங்களா வழிபாட்டு உரிமைகள் வந்து உள்ளனர். தர்காவில் உள்ள அவுலியாவுக்கு நேர்த்துக்கடன் வைப்பது எப்படின்னா ஒரு வழக்கமான விஷயம்தான். அது நிறைவேறினால் ஆடு சரி கோழிகளை வந்து பலியிட்டு விருந்து எப்படின்னு வைப்பார்கள். மலைக்கு வந்து ஆடுகளுக்கும் சரி பாத்திரங்களை வந்து தூக்கி கொண்டு தான் செல்வார்கள் என்று சொல்லிருக்காரு. அந்த நம்பிக்கையை வந்து பாதுகாத்து தர வேண்டிய பொறுப்பு அரசுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கிறது. இதில் வந்து அரசியல் ஆதாயம் வந்து அடைவதற்கான சிலர் சிக்கநாதர் மலை அல்ல கந்தர் மலை என பேசி வருகின்றார்கள். இது நல்லிணக்கத்தை வந்து கெடுக்கும் செயல் என்று சொல்லியிருக்காரு. அங்கேயே ஒரு புதிய நடைமுறைகளை வந்து உருவாக்குமாறு அரசினிடம் வந்து நாங்கள் வந்து கேட்கவில்லை. பல்லாண்டு காலமாக அந்த காலத்திலிருந்து எப்படின்னா காலங்காலமாக நடைமுறையில் உள்ள வழிபாடுகளை உரிமைகளை தான் எப்படின்னா கேட்கிறோம். அதற்கு அரசு உரிய ஒரு நடவடிக்கை வந்து எடுக்க வேண்டும் என்று தெரிவித்து உள்ளனர் அப்துல் சமது என்பவர். இது தொடர்பாகத்தான் எம்பி மற்றும் எம்எல்ஏக்கான அடங்கிய குழு ஒன்றை அமைத்து உண்மையான நிலவரம் என்ன என்பதை விசாரித்து அரசு வந்து தீர்வு வந்து கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டு வந்து உள்ளனர். இதை பற்றி தான் பாஜக வந்து கூறுவது வந்து என்ன விஷயம்? இது தொடர்பாக பேசியுள்ள தமிழ்நாடு பாஜக பொதுச் செயலாளர் ரா சீனிவாசன், தர்கா எங்களுக்கு வந்து சொந்தம் வந்து என இந்துக்கள் வந்து யார் உரிமை வந்து எப்படின்னா கொண்டாடவில்லை. பொதுவாக கோவிலில் வந்து அமைந்திருக்கும் இடத்தில் இருந்து குறிப்பிட்டு உள்ள தொலைவுக்கு தான் அசைவ உணவுகள் வந்து விற்கப்படவில்லை. அனைத்து கோவில்களுக்கும் இதுதான் நிலைமை. ஆனால் நாங்கள் மலை மேல் உள்ள தர்காவில் வந்து ஆடு கோழிகளை வந்து வெட்டுவோம் என்பது எவ்வாறு ஏற்பது என கேள்வி வந்து எழுப்பியுள்ளனர். காலங்காலமாக அசைவ உணவு சமைக்கப்படுவதாக தர்கா நிர்வாகிகள் வந்து கூறுவது குறித்து கேட்டபோது அது ஊடக வந்து வெளிச்சத்துக்கு எப்படின்னா வரவில்லை. இப்போது கூட இரவில் வந்து ரகசியமாக சென்று ஆடு வெட்டி வந்தால் யாருக்கு எப்படின்னா தெரிய போவதில்லை. இது எங்களுடன் உணர்வுகளை வந்து பாதிக்கிறது என்று கூறியுள்ளோம். இப்போது பிரச்சனை வந்து வெளியே எப்படின்னா வந்து விட்டுள்ளது. தர்காவுக்கு வந்து செல்வதும் சரி வழிபாடு வந்து நடத்துவதும் சரி எந்த ஒரு பிரச்சனை வந்து இல்லை. அங்கே ஆடும் சரி கோழிகளை வந்து வெட்ட வேண்டாம் என்பதுதான் கூறுகிறோம். அது மட்டும்தான் என்று பிரச்சனை என்று சொல்லியிருக்காரு. இதற்காக மினிஸ்டர் சேகர் பாபு அவர் வந்து என்ன சொல்றாங்க சம்பவம் பற்றி, மலையை வந்து முன்வைத்து எழுத்துள்ள ஒரு சர்ச்சைக்கு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு செய்தியாளர்களிடம் எப்படின்னா விளக்கம் ஒன்றை எப்படின்னா அளித்து வந்து உள்ளனர். Thiruparankundram மலையில் என்னென்ன வழிபாடுகள் முறையே இருந்ததோ அது அப்படியே தொடரும் என கூறியுள்ள அமைச்சர் சேகர் பாபு, இனத்தினால் மற்றும் மொழியால் வந்து மக்களை பிளவுபடுத்தும் சக்திகள் எங்கெல்லாம் வந்து முளைத்ததோ அதையெல்லாம் அகற்று பணிகளை தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதியாக இருக்கார் என தெரிவித்து வந்து உள்ளனர். திருப்பரங்குன்றத்தில் முருகன் எப்படின்னா காப்பாற்றுவார், அல்லாவும் வந்து காப்பாற்றுவார் என கூறிய அமைச்சர் சேகர் பாபு, இனம் ஜாதி மதங்கள் ஆகியவற்றை அப்பாற்பட்ட அரசாக வந்து இந்த அரசு செயல்படும் என்று சொல்லியிருக்காரு. மறந்துடாம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பிரச்சனையை பற்றி நான் இன்னொரு வீடியோ வந்து கண்டிப்பாக நைட்டு போடுவேன், நீங்கள் வந்து போய் பார்த்துங்க, சரிங்களா? இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியுமா? என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் பண்ண டிங் அனுப்பிடுங்க. அப்படியே நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you பாருங்க வாட்சிங். Love you. Jai Hind.